நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 1971, 72 ஆண்டுகளில் இரண்டு பெரிய படங்களை சிறந்தெடுத்து தீவிரமாக நடித்துக் கொண்டிருந்தார். ஒரு படம் ராமாநாயுடுவின் பிரம்மாண்ட தயாரிப்பான வசந்த மாளிகை. இந்த படத்தில் சிவாஜி கணேசனுக்கு இணையாக நடித்தவர் Vanisri. Director K S. Prakash Rao. அப்போதைய டைரக்டர்களில் அதிக சம்பளம் வாங்கியவர் இந்த KS. Prakash Rao தான். இவர் ஒரு படத்திற்கு 50,000 வாங்கியிருக்கிறார். மற்ற டைரக்டர்களெல்லாம் 20,000 30,000 என்ற அளவில் இருந்தார்கள். அந்த படத்தை பிரம்மாண்டமான முறையில் ராமாநாயுடும் மும்மொழி படமாக எடுத்தார். தெலுங்கு, இந்தி, தமிழ் என மூன்று மொழியில் நடித்துக் கொண்டிருந்தது. அதே சமயத்தில் டைரக்டர் பி. மாதவன் சொந்தமாக அருண் பிரசாத் மூவிஸ் என்ற பட கம்பெனி மூலம் பட்டி கடை பட்டணமா என்ற படத்தை சிவாஜியை வைத்து தீவிரமாக எடுத்துக் கொண்டிருந்தார். இந்த படத்தில் சிவாஜி கணேசன் ஜோடியாக நடித்தது ஜெயலலிதா. இரண்டு படங்களும் வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த போது ஊட்டியில் வசந்த மாளிகையின் ஷூட்டிங் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் திடீரென ஒரு செய்தி, சிவாஜியின் தாயார் சென்னையில் காலமாகிவிட்டார் என்ற செய்தி வர, சிவாஜி உயிரே தாய் மேல் உயிரே வைத்திருப்பவர். அவர் துடியாய் துடித்து உடனடியாக படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு சென்னைக்கு வந்தார். தயாரிப்பு நிர்வாகிகளும் சிவாஜியின் சோகத்தை அறிந்து ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். சிவாஜி எங்கள் தாயாருடைய ஈமைச்சடங்கில் எல்லாவற்றிலும் கலந்து கொண்டு ஒரு வாரம் ஆகிவிட்டது. அவருக்கு தாயாரின் தாகம் மீண்டும் மீண்டும் அதிகரித்து கொண்டே வந்தது. ஆகவே அவர் மனதில் இப்பொழுது ஏதாவது படத்தை அடித்தாவது தாயார் நினைவு சோகம் மறையுமே என்று கருதி ராமாநாயுடுக்கு தொலைபேசியில் செய்தி சொன்னார். நீங்கள் படப்பிடிப்பை ஆரம்பியுங்கள், நான் என் மனக்குறையை போக்க, என் தாயாரின் இறப்பின் சோகத்தை போக்க படத்தை அடிக்கிறதுக்கு மனம் விரும்புகிறது, அதுவாக ஓரளவுக்கு எனக்கு நிம்மதியாக இருக்கும் என்று கூறினார். அவர் ஆச்சரியப்பட்டு போயிட்டார் தயாரிப்பாளர். சரி, இவர் சொல்படியே சிவாஜியை ஊட்டிக்கு வரவழைத்து வசந்த மாளிகை படத்தில் படப்பிடிப்பு நடத்த ஆரம்பித்தார். அப்படி எடுத்த காட்சி என்னவென்றால் மயக்கம் என்ன என்ற ஸ்லோ மோஷன் காட்சி. சிவாஜி அந்த படத்தில் அந்த காட்சியில் எந்த விதமான தாய் இறப்பின் சோகத்தை கூட காட்டாது, அதாவது தொழில் வேறு உறவு வேறு என்ற முறையிலே தாயார் இறப்பையும் மீறி தன்னுடைய எடுத்து அந்த காட்சி ஒரு பிறந்து அரசாங்க தயாரிப்பு கூட அந்த காட்சியை ஸ்லோமுக படத்தை ஆஸ்திரேலியாவில் ஆங்கிலத்தில் எடுத்து அந்த காதல் காட்சியை மட்டும் டெலிவிஷன் காட்டி சிவாஜிக்கு சிறப்பு சேர்த்தார்கள். பிறகு அந்த படம் இரண்டு படமும் 72ஆம் ஆண்டு கடைசியில் வெளியே வந்ததில் வசந்த மாளிகை மதுரை நியூ சினிமாவில் 200 நாட்களும், சென்னையில் சாந்தி தியேட்டரில் 175 நாட்களும் ஓடியது. அதேபோல் பட்டிக்காட பட்டணமா மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் 182 நாட்களும், சென்னை சாந்தியில் 175 நாட்களும் ஓடியது. இரண்டு வெற்றி படங்களுக்கும் அடுத்து 73இல் இதற்கு போட்டியாக எம்ஜிஆருடைய உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளிவந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. 1961ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 16ஆம் தேதி வெளியாகி மாபெரும் வெற்றி முரசை கொட்டி வசூல் சாதனை புரிந்த பாவமன்னிப்பு என்ற நடிகர் திலகத்தின் படத்தை பற்றிய செய்தி இது. இந்த பாவமன்னிப்பு படத்தின் மூலக்கதையை எழுதியது நடிகர் சந்திரபாபு. அவர் அப்பொழுது இந்த கதைக்கு பெயர் அப்துல்லா என்று பெயர் வைத்திருந்தார். அவர் கூறியது, பீம்சிங்கிடம் வந்து இந்த கதையை சினிமா படமாக தயாரித்தால் அதில் நான் தான் கதாநாயகன் நடிப்பேன் என்று கூறினார். ஆனால் கதையின் கருத்து பீம்சிங்கிற்கும் மற்றவர்களுக்கும் ரொம்பவும் பிடித்தமாக இருந்தது. அதாவது ஒரு இந்து முஸ்லீம் வீட்டில் வளர்ந்து பெரிய கல்யாண வயதிலே கிறிஸ்துவ பெண்ணை மணந்து கொள்கிற மாதிரி மும்மதமும் சம்மதமாக கொண்ட கதையாக அற்புதமாக அமைந்தது. ஆகவே இது பீம்சிங்க்கு பிடித்தமாக இருக்க, பீம்சிங் விவரத்தை ஏவிஎம் சரவணனிடமும் சரவணனுடைய அறிவுரையின்படி மெய்யப்ப செட்டியாரிடம் கதை கூறினார். மெய்யப்ப செட்டியாருக்கு கதை பிடித்து போக, சரி எடுங்கள், இதை படமாக நாம் எடுக்கலாம், அது மட்டுமல்லாமல் என்னுடைய ஏவிஎம் நிறுவனமும் உங்களுடைய புஷ்பா பிக்சர்ஸ் பட நிறுவனமும் இணைந்து கூட்டாக தயாரித்து லாபத்தை சரிசமமாக பங்கிட்டுக் கொள்ளலாம் என்று கூறினார். அதில் அவர் கதாநாயகராக சந்திரபாபு நடிப்பதையும் ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது பட்ஜெட் என்னவென்று கேட்டார். 4.5 லட்சம் ஆகும் என்று பீம்சிங் சொன்னார். சரி என்று படப்பிடிப்பை நடத்துங்கள் என்று கூறிவிட்டார். அந்த படப்பிடிப்பை சந்திரபாபுவை வைத்து பீம்சிங் தயாரித்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் நடிகர் சிவாஜியின் தம்பி பி.சி. சண்முகத்தின் திருமணம் மவுண்ட் ரோடில் அப்பொழுது பெருமதிப்போடு இருந்த ஆபட்ஸ்பரி கல்யாண மண்டபத்தில் சிறப்பாக நடந்தது. அது கல்யாணத்திற்கு ஏ.வி. சரவணன் போயிருந்தார். அப்பொழுது கல்யாண வீட்டில் வந்திருந்த பீம்சிங்கிடம் தாங்கள் தயாரிக்கிற அப்துல்லா படம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று கேட்டார். அவர் கதை சேம் அருமையாக வந்திருக்கிறது, ஆனால் இதில் வருகின்ற சில கனமான கட்டங்களை எல்லாம் சந்திரபாபுனால் செய்ய முடியாது. ஆகவே நாம் நடிகர்களை தான் நாட வேண்டும். சிவாஜி அடித்தால் தான் இது படத்துக்கு பொருத்தமாக இருக்கும் என்று கூறினார். உடனே சரவணனும் நீங்கள் சொல்வது சரிதான் என்று விட்டு, அதோடு பீம்சிங் இந்த படத்தின் பட்ஜெட்டு கூட 4 லட்சத்தில் தாங்காது, மேலும் 10.5 லட்சம் ஆகும் என்று கூறினார். வாங்க அப்பச்சியிடம் சொல்லலாம் என்று ஏவிஎம்மிடம் சரவணன் கூட்டிச் சென்றார். அவ அப்பாவை அப்பச்சி என்றுதான் கூப்பிடுவார்கள், செட்டிநாட்டு பக்கம் பழக்கம். அவரும் கேட்டுவிட்டு, ஆமாம், சிவாஜி போல பெரிய நடிகர் நடிப்பதால் இப்படம் செலவு 10 லட்சம் ஆகுவது நியாயமானதான், நான் ஃபைனான்ஸ் செய்கிறேன், நீங்கள் பணத்தை எடுங்கள், அதை வருகின்ற லாபத்தை சரிசமமாக பங்கிட்டுக் கொள்ளலாம் என்றார். படம் கிட்டத்தட்ட 1961 மார்ச் 10ஆம் தேதிக்குள் படப்பிடிப்பு முடிந்து முழுமையடைந்து விட்டது. அப்பொழுதுதான் படத்தின் பெயரை அப்துல்லா என்ற பெயரை எடுத்துவிட்டு பாவ மன்னிப்பு என்று புது பெயரிட்டு படத்தை வெளியிட்டார்கள். அதற்காக அப்துல்லா கடையை வாங்கியதற்காக சந்திரபாபுவுக்கு ஏவிஎம் நிறுவனம் ஒரு தொகை கொடுத்து சரி செய்துவிட்டது. மார்ச் 10 வெளியாகி இந்த படம் மன்னிப்பு படம் என்ற படம் வெளியாகி அது எந்த தியேட்டரில் போடுவது என்பதில் பிரச்சனை ஏற்பட்டது. ஏவிஎம் அவருக்கு அப்பொழுது 61 ஜனவரியில் சாந்தி தியேட்டர் கூட்டோரில் உமாபதியால் கட்டப்பட்டு சிவாஜிக்கு விற்கப்பட்டது. சிவாஜி சாந்தி தியேட்டரை வாங்கி அதை நடத்துகிறார். அதனால் ஏவிஎம் அவர்கள் இந்த படத்தை பாவமன்னிப்பு ஒரு ஹை கிளாஸ் பிக்சராக இருக்கிறது, ஆகவே இது ஒரு பெரிய தியேட்டரில் போட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். எல்லோரும் வந்து நீங்கள் சித்ரா தியேட்டரில் போட்டால் படம் நிச்சயமாக 100 நாள் ஓடும் என்று கூறினார்கள். ஆனால் ஏவிஎம் அவருக்கு அது பிடித்தமில்லை. இந்த படத்தை சாந்தி தியேட்டர் தான் போட வேண்டும். சாந்தி தியேட்டர் பால்கனி மட்டும் அப்பொழுது 400 இருக்கைகள் கொண்டதாக இருந்தது. தமிழ்நாட்டிலேயே பெரிய பால்கனி கொண்ட தியேட்டராக சாந்தி தியேட்டர் இருந்தது என்று சொல்லி படம் வெளியானது. வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த வெற்றியிலே மேலும் ஒரு ஜப்பானிலிருந்து பலூனை வரவழைத்து அந்த பலூனில் பாவ மன்னிப்பு என்று பதிந்து அது சாந்தி தியேட்டருக்கு மேலே ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி அந்த பலூனை பறக்க விட்டார்கள். அதோடு பாவ மன்னிப்பு பாடல்களும் சிறப்பாக இருந்ததால் அந்த பாடல்கள் ரசிகர்களுக்கு பாடல்களின் வீரியத்தை சிறப்பை வரிசைப்படுத்தி சொல்லுமாறு அதுக்கு 10,000 ரூபாய் பணம் பரிசு என்றும் அறிவித்திருந்தார்கள். இது பல விதத்தில் வந்த பாவமணி படம் மகத்தான பெற்று மாபெரும் சித்திரமாக சிவாஜிக்கு புகழையும் ஏவிஎம்முக்கும் புத்தகத்திற்கும் பெருமையையும் சேர்த்ததை யாராலும் மறுக்க முடியாது.